நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகள் திருத்தம். நாட்டில் இவ்வருட பிற்பகுதியில் கலகம் ஏற்பட வாய்ப்பு, எச்சரிக்கிறது பௌத்த துறவிகள் சங்கம். தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கி தமிழர்களின் வாக்குகளை சிதறடிக்க முயலாதீர்கள், வஜிர வேண்டுகோள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு இந்தியாவே காரணம், மைத்திரி வாக்குமூலம். பக்கசார்பாக நடைபெறும் யுக்திய நடவடிக்கை, அனுர தரப்பு விமர்சனம். ஈழத்தமிழர் விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. ஈஸ்டர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பொலிஸ் மா அதிபர். ஜூலைக்குள் கடன் மறுசீரமைப்பின்றில் பாரிய நெருக்கடிகள் ஏற்படும், பாட்டாளி சம்பிக்க. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையை திருத்தியுள்ளது. இதற்கமைய ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஏழு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதிய விலை நானூற்று நாற்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு லீட்டர் மண்ணெண்ணெய் இருநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. அத்துடன் ஒக்டேன் தொன்னூற்றி ரெண்டு ரக பெட்ரோலின் விலை மற்றும் ஓட்டோ டீசலின் விலையில் மாற்றமில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வருட பின்பகுதியில் தேர்தல்கள் நடைபெறுவதற்கான சந்தர்ப்பம் நிலவும் இவ்வேளையில் வாக்கு சேகரிப்பு காரணமாக சில நாசகார சக்திகள் கலகத்தை தூண்டிவிடக் கூடும் என சிறந்த இலங்கைக்கான சங்கம் மற்றும் உலக தமிழர் பேரவையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையில் அண்மையில் நடந்தவை பற்றிய சிறந்த இலங்கைக்கான சங்கம் மன்றம் மற்றும் உலக தமிழர் பேரவையின் இணை ஊடக அறிக்கையில் வெளியிட்டுள்ளனர். மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் கோவிலில் அனுஷ்டிக்கப்பட்ட மகா சிவராத்திரி விரத நாளன்று பாதுகாப்பு படையினர் பக்தர்களுக்கு உணவு, நீர் மற்றும் அடிப்படை தேவைகள் வழங்கப்படுவதை தடுத்ததுமல்லாது கோவில் அர்ச்சகர்கள் உட்பட பக்தர்களை அவமானப்படுத்தும் வகையில் அகற்றி தடுப்பு காவலில் வைக்கும் அளவுக்கு மிக மோசமாக நடந்து கொண்ட சம்பவம் குறித்து பௌத்த துறவிகளின் சிறந்த இலங்கைக்கான சங்க மன்றம் மற்றும் உலக தமிழர் பேரவை ஆகியன ஆழ்ந்த கவலை வெளியிட்டுள்ளன. இங்கும் இதர இடங்களிலும் வாழும் மக்களின் பல்நூற்றாண்டு கலாச்சார பண்பாடுகளையும் நடைமுறைகளையும் அழித்துவிட்டு பெரும்பான்மையினரின் அடையாளங்களையும் நடைமுறைகளையும் திணிக்கும் அரசின் அகன்ற திட்டம் சிறுபான்மை சமூகங்களிடையே அச்சத்தையும் சந்தேகங்களையும் தோற்றுவிக்கின்றது என்ற வரலாற்றை நாம் அறிந்துள்ளோம். இதை சாதிக்க தொல்லியல் திணைக்களம் ஒரு கருவியாக பாவிக்கப்படுகின்றது. பல ஆண்டுகளாக நடாத்தப்பட்டு வரும் சாம பூஜைக்கான அனுமதி வழங்கப்படாத நிலையில் இந்த விடயத்தில் முரண்பாடான தீர்மானங்களை எடுப்பதற்கு நீதிமன்றங்கள் மீது அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. இங்கு மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு குறிப்பிடப்பட்ட மதத்தைச் சேர்ந்த பக்தர்கள் அவமானப்படுத்தும் வகையில் முரட்டுத்தனமாக கையாளப்பட்டமையே. இவ்விடயத்தில் கோவில் இருப்பிடம் சிதைக்கப்பட்டதென்பதற்கு போலீசார் ஆதாரம் தர முடியாமையினாலும் அக்கோவிலில் வழிபாடு செய்வதற்கான சட்ட ரீதியான அங்கீகாரம் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தமையினாலும் கைது செய்யப்பட்டவர்கள் நீதிபதியினால் விடுதலை செய்யப்பட்டமை ஆறுதல் தருவதாக உள்ளது. பாதுகாப்பு நிர்வாகத்தினால் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் கடத்தல்கள், சட்டத்துக்கு புறம்பான தடுத்து வைப்புகள், துன்புறுத்தல்கள் பற்றி ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் போக்கர் ரோக் அளித்த வாக்குமூலத்துக்கு அமைய அவரது கரிசனைகள் மேற்கூறிய சம்பவம் உறுதிப்படுத்துவதாக உள்ளது. இது ஒரு அலுவலகத்தை உருவாக்கப் போகின்றோம் என்பது உட்பட்ட நல்லிணக்கத்துக்கான முயற்சிகளை எடுப்பதாக அரசு காட்டி வரும் முனைப்புக்கு எதிரானதாகவே பார்க்கப்படும். இலங்கையில் அனைத்து சமூகங்களின் மத்தியில் மத ஒற்றுமையை முன்னெடுக்க மன்றம் மற்றும் பேரவை எடுத்து வரும் முயற்சிகள் இப்படியான சம்பவங்கள் குலைத்து விடுமோ என்ற அச்சம் எங்களுக்கு கரிசனை தருவதாக உள்ளது. இவ்வருட பிற்பகுதியில் தேர்தல்கள் நடைபெறுவதற்கான சந்தர்ப்பம் நிலவும் இந்த வேளையில் வாக்கு சேகரிப்பு காரணமாக சில நாசகார சக்திகள் கலகத்தை தூண்டிவிடக்கூடும் என்பதால் எதிர்காலத்தில் இப்படியான சம்பவங்கள் நடைபெறாது தவிர்க்க அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள், சட்ட மற்றும் பாதுகாப்பு நிர்வாகங்கள் மிகவும் முன்னெச்சரிக்கையோடு செயற்பட வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை போட்டியிட வைத்து தமிழ் மக்களின் வாக்குகளை சிதறடிக்க தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன வலியுறுத்தியுள்ளார். தெற்கில் ஜனாதிபதி தேர்தல் விவகாரமும் வடக்கில் தமிழ் பொது வேட்பாளர் விவகாரமும் தற்போது சூடு பிடித்துள்ளது. இது தொடர்பில் வஜிர அபேவர்தன கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலை உரிய நேரத்தில் நடாத்தியே தீருவார். அவர் மூவின மக்களின் ஆதரவுடன் அந்த தேர்தலில் வெற்றியடைந்து ஜனாதிபதி பதவியில் தொடர்ந்து நீடிப்பார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் பொது வேட்பாளரை களமிறக்க தமிழ் கட்சிகள் ஆலோசித்துள்ளனர். வடக்கில் உள்ள சில தமிழ் கட்சிகள் தான் இதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. இது பொது வேட்பாளராக யார் களமிறங்கினாலும் அவர் வெற்றியடைய மாட்டார் என்பதை தமிழ் கட்சிகள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எனினும் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை வடக்கில் உள்ள தமிழ் கட்சிகள் களமிறக்கினால் அங்குள்ள மக்களின் வாக்குகள் தான் சிதறடிக்கப்படும். எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை போட்டியிட வைத்து தமிழ் மக்களின் வாக்குகளை சிதறடிக்க தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். பேரழிவுக்கு வழிவகுத்த எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலின் பணியாளர்கள் மற்றும் கொழும்பு துறைமுகத்தின் பல்வேறு குறைபாடுகளை சிங்கப்பூரின் போக்குவரத்து பாதுகாப்பு புலனாய்வு பணியகம் கண்டறிந்துள்ளது. கட்டாரில் உள்ள ஹாமா துறைமுகத்தில் முதன் முதலில் கசிவு கண்டறியப்பட்ட பின்னரும் பணியாளர்கள் சரக்குகளின் விவரங்களை சரிபார்க்காமல் கசிவை கட்டுப்படுத்துவதற்காக பணியாளர்கள் மரத்தூளை பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கொள்கலனில் இருந்து வெளியான நைட்ரிக் அமிலத்தின் கசிவுக்கான காரணத்தை கண்டறிய விரிவான ஆய்வும் முன்கூட்டியே மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. கொள்கலனை இறக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் பணியாளர்கள் இதனை விரைவாக செய்யப்படுவதை உறுதி செய்வதற்கான ஒருங்கிணைந்த முயற்சி மேற்கொள்ளவில்லை. அது மாத்திரமன்றி கொள்கலனை இறக்குவதற்காக கப்பல் தலைவரினால் விடுக்கப்பட்ட கோரிக்கையும் துறைமுகங்கள் ஆதரித்திருக்கவில்லை. இதன்போது போதுமான தகவல் அல்லது நைட்ரிக் அமிலம் கசியும் கொள்கலனை கையாளும் திறன் போதுமானதாக இல்லை எனவும் நிறுவனத்துக்கு துறைமுகங்களுக்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு சிறப்பாக இருந்திருக்கலாம் என சிங்கப்பூர் பணியகம் குறிப்பிட்டுள்ளது.
அவசர நிலையின் ஆரம்ப கட்டத்தில் சரக்குகள் இருப்பில் உள்ள சூழ்நிலையை பற்றிய துல்லியமான தகவலை சேகரிக்கவும் முன்னிலையில் தீயை எதிர்த்து போராடவும் பணியாளர்கள் யாரும் சுயமான சுவாச கருவி மற்றும் தீயணைப்பு வீரர்களின் ஆடைகளை அணிந்திருக்கவில்லை. மேலும் தீயை அணைக்கும் விடயத்தில் தொடர்ச்சியான ஆதரவு வழங்கப்படவில்லை. அத்துடன் தீ கட்டுப்பாட்டை மீறுவதற்கு முன்னர் அவசரமாக நிறுத்தப்படுவதற்கு பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போது கொழும்பு துறைமுக கட்டுப்பாட்டிலிருந்து கப்பல் தலைவருக்கு பதில் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் சிங்கப்பூரின் போக்குவரத்து பாதுகாப்பு விசாரணை பணியகம் தெரிவித்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் இந்தியாவே செயற்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது அவர் இந்த வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவி வகித்த போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடாத்தப்பட்டது. அண்மையில் கண்டிக்கு பயணம் செய்திருந்த அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் யார் சம்பந்தப்பட்டுள்ளனர் என்பது தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் இது தொடர்பில் தாம் நீதிமன்றம் ஒன்றில் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அதற்கு முன்னதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அவர் அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. குறித்த வாக்குமூலத்தின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்புலத்தில் இந்தியா செயற்பட்டதாக மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். யுக்திய நடவடிக்கை சிறு குற்றவாளிகளுக்கு மட்டுமே பலி அமைத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் பீட உறுப்பினர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். கேகாலை மாவட்ட மகளிர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் உண்மையான யுக்திய நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும். அனைத்து போதைப்பொருள் வியாபாரிகள், மோசடி செய்பவர்கள் மற்றும் குற்றவாளிகள் இதனை மனதில் கொள்ள வேண்டும். போதைப்பொருள் கடத்தல் நேரடியாக அரசியலுடன் தொடர்பு கொண்டுள்ளது. பாதாள உலக கலாச்சாரமும் அரசியல்வாதிகளால் தமது சொந்த நலனுக்காக வளர்க்கப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் பொது வாக்கெடுப்பு நடாத்தப்படுவதற்கு அமெரிக்க நிர்வாகம் ஆதரவு தர வேண்டுமென அமெரிக்க பாராளுமன்றத்தின் பிரதிநிதிகள் சபை உறுப்பினர்கள் கூட்டமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியிடப்பட்டு இராஜாங்க செயலாளருக்கு இது தொடர்பில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்துக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் இடையே நீடித்து வரும் சர்ச்சையை தீர்ப்பதற்கான வழிமுறையாக இது காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியதுடன் குண்டு தாக்குதலில் காயமடைந்தவர்களுடைய மற்றும் இறந்தவர்களுடைய வீடுகளுக்கு சென்று நலம் விசாரித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தினமான நேற்று கட்டுவப்பிட்டிய தேவாலயத்துக்கு அவர் சென்றிருந்த நிலையில் இந்த விஜயத்தினை மேற்கொண்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனிய தேவாலயம், நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய தேவாலயம் மற்றும் மட்டக்களப்பு சியோன் தேவாலயம் ஆகியவற்றில் தற்கொலை குண்டுதாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலானது இன்று வரை இளைஞர்கள் மத்தியில் நீங்காத வடுக்களை சுமந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கல்முனை இருதயநாதர் ஆலயத்தின் முன்னால் கல்முனை வாழ் கிறிஸ்தவ மக்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை எனவும் உடனடியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். குறித்த போராட்டம் ஞாயிற்றுக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இந்த கவனஈர்ப்பு போராட்டமானது வணக்கத்துக்குரிய போதகர் கிருபையா தலைமையில் மாலை வேளை இடம்பெற்றதுடன் எதிர்ப்பு கோஷங்கள் எழுப்பி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை குறித்த போராட்டத்துக்கு போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். மேலும் உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு ஐந்து வருடங்கள் கடந்துள்ள நிலையில் நினைவு கூர்ந்து நாடளாவிய ரீதியில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் விசேட திருப்பலிகள் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு அரச முறை கடன்களை எதிர்வரும் ஜூலை மாதத்துக்குள் மறுசீரமைக்காவிடின் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பாரிய நெருக்கடிகள் ஏற்படும். பசிலின் ஆலோசனைக்கமைய செயற்படுவதா அல்லது நாட்டை ஸ்திரப்படுத்துவதா என்பதை ஜனாதிபதி தீர்மானித்துக் கொள்ள வேண்டுமென ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டு ஐந்து ஆண்டுகள் நிறைவடையவுள்ள நிலையில் இன்னும் உண்மை வெளிவரவில்லை. திட்டமிடப்பட்ட அரசியல் நாடகமாகவே இந்த குண்டு தாக்குதலை கருத வேண்டும். ஐந்து வருட கால ஆட்சியினூடாகவே கோட்டபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தார். இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தி நல்லிணக்கத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் கருத்துக்களை குறிப்பிட்டதற்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரருக்கு மேல் நீதிமன்றம் நான்கு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. ஞானசார தேரரை பயன்படுத்தி சிங்கள முஸ்லிம் இனங்களுக்கிடையில் முரண்பாட்டை தோற்றுவித்தவர்கள் இன்று சுதந்திரமாக உள்ளார்கள். வெளிநாட்டு அரச முறை கடன்கள் எதிர்வரும் ஜூலை மாதத்துக்குள் மறுசீரமைக்கப்பட வேண்டும். இல்லையேல் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும். நாட்டில் அரசியல் ஸ்திரப்படுத்தலுக்காக பொதுத் தேர்தலை நடாத்த கோருவதாக ராஜபக்சக்கள் குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யானது. ஜனாதிபதி தேர்தலில் ராஜபக்சக்கள் படுதோல்வி அடைவார்கள் என்பதை அவர்கள் நன்கு அறிவார்கள். ஆகவே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பாராளுமன்ற தேர்தலை நடாத்தி பாராளுமன்றத்துக்கு சென்றுவிடலாம் என ராஜபக்சக்கள் முயற்சிக்கின்றனர் என தெரிவித்துள்ளார்.